Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஐப்பசி மாதம் நவம்பர் மாதம் பிரதோஷம் அன்று பெரிய நந்திக்கு பிரதோஷம் அபிஷேகம் எப்படியெல்லாம் நடந்தது என்றுதான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? ஸோ திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோவிலில் பெரிய நந்திக்கு பிரதோஷம் அன்று நடந்த அபிஷேகம், அந்த நந்தி பகவானுக்கு எப்படியெல்லாம் அபிஷேகம் நடந்தது என்று ஒரு சில காணொளி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.
கருணை கண்காட்ட வந்தெய்தி
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடலிறைஞ்சி
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடலிறைஞ்சி
விண்ணிறைந்து மண்ணிறிகள் கண்டு இன்று வீடு உற்றே
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றே.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்துள் ஓங்கார நேசாரி புரிந்த நெஞ்சில் வஞ்சம் கெட
பேராது நின்ற பெரும் கருணை பேராரே
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே
ஆறாமுதே அளவிலா பெம்மானி
ஆராவமுதே அளவிலா பெம்மானே
ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானி எனும் உணர்வே
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே
போக்கும் வரவும் புணர்வும் இராதியார புனலாட மங்கு சிவகாமியார மானாட உள்ளானே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்
அன்பருக்கு அன்பனை யாவையுமாய் அல்லையுமாய்
ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே
ஜோதியனை துன்னிருளே தோன்றா பெருமையனே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்
அன்பருக்கு அன்பனை யாவையுமாய் அல்லையுமாய்
ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே
ஜோதியனை துன்னிருளே தோன்றா பெருமையனே
கதிர்வேளா
கந்தா குமரா கதிர்வேலா
கருணாகரணே சிவபாலா படைப்போன் முதலாக
கர கோடி பிரபாகரலிங்கம் தத்ரணமாமி சதா சிவலிங்கம்.
அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமோத்பவ காரணலிங்கம்
சதலூப
அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
மாயோன் மருகா மயில் வாக
சிவலிங்கம்.
சுரவர சுரவர பூஜிதலிங்கம். என் குடும்பம் என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் பொழுது மனம்.
This video sponsored by Genreviews Online. Genreviews Online is one of the reviews portal site. அதாவது நமக்கு தேவையான டெக்னிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் மற்றும் கேஜெட் சம்பந்தமான அனைத்து பொருட்களுடைய மற்றும் சமீபத்திய மதிப்புகளை வந்து Genereviews சிறந்த முறையில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா இந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் ஜென் ரிவ்யூஸ்களை பெற்று உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.